கொத்தடிமை கூலி முறைக்கு சத்துணவு ஊழியர்களை தள்ளுவது என்பது இந்த அரசுக்கு நல்லதல்ல என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.
கொத்தடிமை கூலி முறை ஊக்குவிக்கும் திராவிட மாடல் அரசு நடவடிக்கையை கண்டிக்கிறோம். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் கடும் கண்டனம். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு சங்கத்தின் மாநில தலைவர் சந்திரசேகரன் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் மாநில பொருளாளர் சுப்புக்காளை, மாநில துணைத் தலைவர்கள் மிக்கேலம்மாள், கனகவேல், தனலட்சுமி, பிரகலதா, மாநில செயலாளர்கள் வைத்தியநாதன், உஷா மற்றும் சென்னை மாவட்ட செயலாளர் ஏழுமலை ஆகியோர் உடனிருந்தனர். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் மாநில தலைவர் சந்திரசேகரன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது:
தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில மையத்தினுடைய நிர்வாகிகள் இன்று தமிழக முதலமைச்சர் அறிவித்துள்ள 8997 சமையலர் உதவியாளர் காலி பணியிடங்களை தொகுப்பூதிய முறையிலே அவர்களை பணியமர்த்துவது குறித்து எங்களுடைய மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடத்தி அதில் இந்த 8997 உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவது என்பது இது சமூக நீதி அரசு என்பது இந்த உதவியாளர் பணியை அமர்த்துவதன் மூலம் சமூக நீதி கொள்கைக்கு புறம்பாக இந்த அரசு செயல்படுகிறது. ஏறக்குறைய தமிழகம் முழுவதும் 53,000க்கும் மேற்பட்ட சத்துணவு கூடங்களில் பணியிடங்கள் காலியாக உள்ளது. அமைப்பாளர், சமையலர், உதவியாளர் என்று அந்த 53,000 காலி பணியிடங்களும் ஏறக்குறைய 10 ஆண்டுகளாக நிறைவேற்ற அதை நிரப்பாமல் கடந்த கால தேர்தல் கால வாக்குறுதியிலே 313வது பத்தியில் தேர்தல் வாக்குறுதியாக திராவிட முன்னேற்றக் கழக அரசு ஆட்சிக்கு வந்தால் தொகுப்பூதிய மதிப்பூதிய முறைகளை ஒழித்து சத்துணவு ஊழியர்களுக்கு முறையான காலமுறை ஊதியம் வழங்கப்படும், அதோடு குடும்ப பாதுகாப்பு ஓய்வூதியம் வழங்கப்படும் என்றெல்லாம் தேர்தல் வாக்குறுதியிலே அளித்திருந்தார்கள்.
ஆனால் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் ஏறக்குறைய 42 மாதங்கள் கழிந்த நிலையில் இப்பொழுது அவசர அவசரமாக ஒரு 8993 உதவியாளர் பணியிடங்களை 3000 ரூபாய் தொகுப்பூதிய முறையில் பணி அமர்த்துவது என்பது இது சமூக நீதி கொள்கைக்கு எதிரானது. என தொகுப்பூதிய மதிப்பூதிய முறை ஒழிப்பேன் என்று சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் வந்த இந்த 42 மாத காலத்தில் சத்துணவு திட்டத்திற்கு என்று ஒரு பெரிய எந்த விதமான ஒரு சத்துணவு ஊழியர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமும் காணப்படவில்லை. ஆனால் இந்த தொகுப்பூதிய முறை என்பது இந்த கிட்டத்தட்ட தனியார் மயத்தை நோக்கி இந்த அரசு சென்று கொண்டிருக்கிறதோ என்ற ஒரு அச்சம் என்பது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. வேலையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப குறைந்த சம்பளத்தில், அதுவும் கிராமப்புறத்தில் படித்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் கடைநிலையாக தான் இந்த பணிக்கு வருகிறாங்க. அதுவும் கடைநிலை சம்பளம் இது. இந்த சம்பளத்தையே தொகுப்பூதிய முறையில் வழங்குவேன் என்று சொல்லுவது இது ஒரு சமூக நீதி அரசுக்கு இது சரியானதாக இல்லை என்பதை தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சுட்டிக்காட்டுகிறது. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அமைப்பாளர் பணியிடங்கள் ஒவ்வொரு அமைப்பாளரும் ஏறக்குறைய 4-5 மையங்களை பார்க்க வேண்டிய ஒரு அவல சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இப்படி தமிழகம் முழுவதும் ஏறக்குறைய 53,000 காலி பணியிடங்களை வைத்துக்கொண்டு சத்துணவு திட்டத்தை சிறப்பாக நிறைவேற்றும் என்று ஒரு புறத்திலே அரசும் அதிகாரிகளும் சத்துணவு ஊழியர்களை நிர்பந்தப்படுத்துகின்ற செயல் என்பது இருக்கிறது. அந்த தொகுப்பூதிய முறையிலே பணியமர்த்தக்கூடிய ஊழியர்கள் ஏறக்குறைய இப்போ நாங்கள் சிறப்பு காலமுறை ஊதியத்திலே பணியாற்றுகின்றோம். இந்த சிறப்பு காலமுறை ஊதியத்தை கொண்டு வந்ததே பார்த்தீங்கன்னு சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலைஞர் ஐயா மு. கருணாநிதி அவர்கள்தான் சத்துணவு ஊழியர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியத்தை கொண்டு வந்தார். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த ஆட்சியை மீண்டும் வர வேண்டும் என்று நாங்களாக விரும்பி ஏற்றுக்கொண்ட அரசு இது. ஆனால் நாங்களாக விரும்பி ஏற்றுக்கொண்ட அரசு ஒரு 42 மாதங்களாகியும் எங்களுடைய கோரிக்கையை இதுவரை நிறைவேற்றியதாக இல்லை. ஆனால் இந்த தொகுப்பூதிய முறை என்பது ஏற்கனவே காலை உணவு திட்டம் என்ற அடிப்படையில் மகளிர் சுய உதவிக்குழு மூலமாக அந்த திட்டத்தை ஒரு புறத்திலே குறைந்த சம்பளத்தில் நிறைவேற்றி கொண்டு வருகிறார்கள். ஆனால் நாங்கள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கும் பொழுது அரசுக்கு நிதி இல்லை என்று சொல்லி அரசுக்கு கூடுதலாக நிதி சுமை இருக்கிறது, ஆகவே உங்கள் கோரிக்கை தற்போது நிறைவேற்றுவதில் தாமதம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அரசாங்கம் ஏறக்குறைய 500 கோடி ரூபாயை செலவு செய்து காலை உணவு திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள். நாங்கள் வரவேற்கிறோம். காலை உணவு திட்டத்தை உண்மையிலே முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் வரவேற்கக்கூடியது. ஆனால் நிதிச்சுமை என்று சொல்லக்கூடிய அரசு கட்டடம் இருக்கக்கூடிய இடத்திலே கட்டடம் கட்டுகிறார்கள், பாத்திரங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே பாத்திரம் வந்து வாங்கி போடுகிறது. அப்படி ஒரு பல கோடி ரூபாய்களை தளவாட சாமான்கள் வாங்குவதற்கும் கட்டிடங்கள் கட்டுவதற்குமாக அந்த நிதியை சத்துணவு உள்ள காலி பணியிடத்தை நிரப்பி சத்துணவு ஊழியர்களிடமே அந்த காலை உணவு திட்டத்தை வழங்கியிருந்தால் இன்னும் அரசுக்கு நிதி இழப்பு ஏற்படாமல் நிதி சுமையும் இல்லாமல் எங்களுடைய கோரிக்கையால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறோம். ஆனால் அரசாங்கம் எங்கள் கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு நிதி இல்லை என்று சொல்லி இன்னொரு புறத்திலே வந்து காலை உணவு திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த காலை உணவு திட்டத்திலே வந்து பணியாற்றக்கூடிய ஏறக்குறைய 1,20,000 ஊழியர்கள் புறவாசல் வழியாக பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் குறைந்த கூலியில். ஆகவே இந்த அரசு என்பது ஒரு புறத்திலே வந்து காலை உணவு திட்டத்தை தனியார் திட்டத்தின் மூலம் அதை நடைமுறைப்படுத்துவதும், இன்னொரு புறத்திலே தற்போது சத்துணவில் உள்ள அந்த சமையலர் உதவியாளர் காலி பணியிடத்தை தொகுப்பூதிய முறையிலே பணியமர்த்துவது என்பதும் ஒரு தனியார் மயத்தை நோக்கி இந்த திட்டம் செல்லுகிறதா என்ற ஒரு சூழல் இருக்கிறது. அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டம்தான். ஆனால் இது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த திட்டத்தை கொண்டு வந்த தலைவனுடைய பெயரில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட இது வரைக்கும் இது போன்ற ஒரு தொகுப்பூதிய முறையை இந்த அரசு புகுத்தும் பொழுது ஒரு எதிர்ப்பு குரலை கூட அந்த எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் தரவில்லை என்பதுதான் மிக வேதனையாக இருக்கக்கூடிய விஷயம். அப்போ படிப்படியாக இந்த திட்டத்தை தனியார் மயம் என்ற முடிவிலே வந்து கொண்டு போகிறார்கள். அதாவது அது என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், அந்த 63 அதாவது 95 அந்த ஜீவோவில் 12 மாதங்களுக்கு பிறகு நாங்கள் அதை வந்து அவர்களை சிறப்பு காலமுறை ஊதியமாக பணியமர்த்துவோம் என்று. நாங்கள் இந்த சிறப்பு காலமுறை ஊதியம் வாங்குவதற்கு 30 ஆண்டு காலம் போராடி இருக்கிறோம். சிறப்பு ஆரம்பத்தில் மதிப்பூதியம் பெற்று அதற்கப்புறம் வந்து தொகுப்பூதியம் பெற்று அதற்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து சிறப்பு காலமுறை ஊதியத்தில் வந்திருக்கிறோம். சிறப்பு காலமுறை ஊதியத்தில் வந்து ஏறக்குறைய ஒரு 14-15 வருடங்கள் தான் ஆகிறது. அப்போ 30 ஆண்டு காலம் ஒரு கொத்தடிமை கூலி முறையில் நாங்கள் வேலை செய்து வந்து மீண்டும் அதே கொத்தடிமை கூலி முறைக்கு சத்துணவு ஊழியர்களை தள்ளுவது என்பது இந்த அரசுக்கு நல்லதல்ல என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓய்வூதியம், உலகத்திலேயே இல்லாத ஒரு ஓய்வூதியம் சத்துணவு ஊழியர்களுக்கு தான் வழங்கப்படுகிறது, 2000 ரூபாய். இதை கூட எங்களுக்கு ஓய்வூதியமாக வழங்கியவர் நமது முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில தான் 700, 600, 500 என்ற அடிப்படையில் சத்துணவு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட்டது. ஆகவே சமூக நீதி காக்கின்ற இந்த கட்சி என்பது சத்துணவு ஊழியர்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலங்களில் ஒரு மிக பிடிப்போடும் துடிப்போடும் இருந்த ஆட்சிதான். அந்த அடிப்படையில் தான் நாங்களும் இந்த ஆட்சி மீது மிக பற்று கொண்டுள்ளோம். ஆனால் இப்பொழுது வெறும் 2000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. இந்த 2000 ரூபாய் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ தற்போது ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் பல, அதாவது கிராம கோயில் பூசாரிகளுக்கு, அதே மாதிரி கிராமத்தில் உள்ள சித்த மருத்துவர்களுக்கு, அதே போன்று நம்முடைய அதாவது ஓய்வூதியம், அதாவது முதியோர் பென்ஷன் போன்றவற்றையெல்லாம் கடந்த கால பட்ஜெட்லெல்லாம் வந்து ஏற்றிருக்கிறாங்க. ஆனால் சத்துணவு ஊழியர்கள் வந்து இந்த 2000 ரூபாய் ஓய்வூதியத்தை ஏறக்குறைய 8 ஆண்டுகளாக வாங்கி வர, உதாரணத்திற்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு 100 ரூபான்னா கூட இன்னைக்கு ஒரு 800 ரூபாய் கூடியிருக்கலாம். ஆனால் எல்லா துறைகளிலும் உள்ள ஓய்வு பெற்றவர்களுக்கு வந்து அந்த தொகை என்பது கூடுதலாக வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் சத்துணவு ஊழியர்களுடைய ஓய்வு பெற்ற பிறகு அந்த 2000 மட்டும்தான் 8 வருடமாக வழங்கப்படுகிறது. அதனால் ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வைத்து போராடுகிறோம். ஆனால் அதற்கும் நிதி இல்லை என்று சொல்லி இந்த அரசாங்கம் கைவிரித்து சொல்லுகிறது. அப்போ 2000 ரூபாய் வச்சு ஒரு முதிய, அதாவது அந்த ஓய்வு வயது என்பது தம்மை பராமரித்துக் கொள்ளுகிற வயது, மருத்துவத்திற்கு ஏகப்பட்ட செலவு செய்யக்கூடிய வயது. அந்த காலத்திலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2000 ரூபாய் தான் ஓய்வூதியம் என்பது இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஓய்வூதியம். அதையும் இந்த இருக்கின்ற இந்த 18 மாத ஆட்சி காலத்திலாவது நிறைவேற்றி தருவார் என்று ஒரு 100% நம்பிக்கை எங்களுடைய சங்கத்திற்கு உண்டு. நிறைவேற்றி தர வேண்டும். அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு படித்து விட்டு ஏராளமான பேர் வந்து வேலையில் இருக்கிறாங்க. சத்துணவு அமைப்பாளர் பணி என்பது ஏறக்குறைய இன்னைக்கு 20,000 பணியிடங்கள் அமைப்பாளர் பணி காலி பணியிடமாக இருக்கிறது. 1,24,000 பணியிடங்களாக இருந்தது. இப்போது ஏறக்குறைய ஒரு 78,000 பணியிடங்களாக சுருங்கிவிட்டது. பாதிக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இன்றைக்கு வந்து காலியாக இருக்கிறது. அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வி தகுதி, சமையல் உதவியாளருக்கு கல்வி தகுதி என்பது 5வது பாஸ் ஆர் ஃபெயில் இருந்தாவே போதும். ஆனால் இப்பொழுது போட்டிருக்கிற அந்த ஜிஓவில் 10வது பாஸ், அதாவது பாஸ் ஆர் ஃபெயில் அப்படி என்று சொன்னால் இந்த திட்டம் என்பது எந்த வழியில் செல்கிறது என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சமைப்பது ஏற்கனவே இருந்த ஜீவோ அஞ்சாவது அல்லது பாஸ் ஆர் ஃபெயில் இருந்தால் போதும். இந்த வேலையே வந்து உருவாக்கப்பட்டது வந்து கிராமப்புறங்களில் உள்ள தாய்மார்களுக்கு, கணவனால் கைவிடப்பட்ட விதவை தாய்மார்களுக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த திட்டத்தில் வந்து நாம் ஏன் வந்து சிறப்பு காலமுறை ஊதியமாக இருந்தாலும் அது பரவாயில்ல, சம்பளம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு ஏன் நாம் அதை ஏற்று மனமகிழ்ச்சியோடு செய்கிறோம் என்று சொன்னால், வாழ்க்கை குறைவாக இருந்தாலும் அந்த சிறப்பு காலமுறை ஊதியம் என்பது குறைந்தபட்ச வாழ்க்கையை உத்தரவாதப்படுத்துகிறது. இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து மலைப்படி உண்டு, குளிர்கால படி இருக்குது, அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் மாற்றுத்திறனாளிக்கான படியெல்லாம் உண்டு. இந்த 3000 ரூபாய் தொகுப்பூதியம் எடுக்கும் பொழுது எந்த படியுமே கிடையாது, வெறும் 3000 மட்டும்தான். அதுவும் 12 மாத காலத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக வேலை செய்கிறீர்களோ உங்களை வந்து மீண்டும் சிறப்பு காலைமுறை ஊதியத்தில் வந்து பணியமர்த்துவேன் என்று அரசு சொல்லுகிறது. நாங்கள் சிறப்பு காலமுறை ஊதியத்திலிருந்து காலமுறை ஊதியத்திற்கு கொண்டு செல்லணும்னு கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் அரசாங்கம் எங்களை பின்னுக்கு இழுத்து தொகுப்பூதிய முறையிலிருந்து மீண்டும் சிறப்பு காலமுறை ஊதியத்திற்கு கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அப்படி இருந்தாலும் இன்றைக்கு சுகாதாரத்துறையில், இந்த மருத்துவத்துறையில் எம்ஆர்பி செவிலியர்கள் இதே போன்று தான் அவங்க வந்து இன்டர்வியூ எல்லாம் வச்சு எடுத்தாங்க. 12 மாதத்துக்கு பிறகு நிரந்தரம் செய்யப்படும் என்று. ஆனால் இதுவரை அவர்கள் நிரந்தரம் செய்யவில்லை, போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையும் சத்துணவு திட்டத்திற்கும் வந்துவிடக்கூடாது. ஆகவே இந்த ஜிஓவை அரசாங்கம் பரிசீலனை செய்து திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெற்று ஏற்கனவே நடைமுறையில் இருப்பதை போன்று சிறப்பு காலைமுறை ஊதியத்தில் தகுதி உள்ள பணியிடங்களை உருவாக்கி அவர்களை வந்து நேர்காணல் மூலமாக அரசு முறையான அறிவிப்பை செய்து அவர்களை பணியில் அமர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆமாம், இந்த ஆணையை திரும்ப பெறவில்லை என்று சொன்னால் பரிசீலனை செய்து இந்த ஆணையை ரத்து செய்துவிட்டு சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியமர்த்த ஆணை வெளிவரவில்லை என்று சொன்னால் வரக்கூடிய 27ஆம் தேதி சமூக நல இயக்குநர் அலுவலகம் முன்பாக மாநிலம் முழுவதும் இருந்து எங்களுடைய ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள் அனைத்து மாவட்டங்களிலும் வந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கின்றோம். அப்பொழுதும் எங்களுடைய அந்த கோரிக்கைக்கு அரசு செவி சாய்க்கவில்லை என்றால் அடுத்ததாக எங்களுடைய மாநில செயற்குழு உடனடியாக கூட்டி அடுத்த கட்ட இயக்கங்களுக்கு தொடர் இயக்கமாக அதை கொண்டு செல்வதென நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். மாநில தலைவர் சந்திரசேகரன், தமிழ்நாடு சத்துணவு சங்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.